இது ஜவஹர் நகரில் இருக்கக்கூடிய Indian Oil Corporation petrol bunk. இது பெரியார் நகர் என்று சொல்லலாம், ஜவஹர் நகர் என்றும் சொல்லலாம். இதற்கு பின்னே வரக்கூடிய இடங்கள் எல்லாமே ஜவஹர் நகர் தான். தற்பொழுது டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை முன்னே தான் நான் நிற்கிறேன். இப்போ ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன், அதை பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 17 16 14 14 19 20. இதெல்லாம் என்னன்னு நீங்கள் கேட்குறதுக்கு உங்களுக்கு புதுசாக இருக்கும். நீங்கள் வட மாநிலங்கள் போனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இந்த வார்த்தைகள் எல்லாம், இந்த எண்கள், இவைகள் எல்லாம் எண்கள். ஏக்நாத் ஷிண்டே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏக்னா ஒன்று, ஏக்நாத் ஷிண்டே அவர் ஒரு மராட்டியர். ஏகபத்னி விரதன் என்று சொல்வார்களே, இதெல்லாம் வடமொழியிலேருந்து வந்தது தான். ஏகம் ஒன்று, புரியுதா? சரி, அதுக்கப்புறம் மலையாளத்தில் எல்லாம் அதே தான் இருக்கும். தெலுங்கில் சொல்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10, இப்படி 1 2 3 சொல்லுவாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்ட விஷயந்தான். பல இடத்துக்கு போகிறோம், இதெல்லாம் நமக்கு அவசியமாகப்படுது. இப்போ நீங்கள் வந்து வடநாட்டுக்கு போனீங்கன்னா, கியா பாத் ஹே, கைசா ஹே, கேரா துமாரா கர் கிதர் ஹே, கானா காயா, கைசா ஹே, இதர் மந்திர் ஹே, இதர் பாஜார் ஹே, இப்படி எல்லாம் அவர்கள் தெரிந்த வார்த்தைகள் கேட்டு நாம் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஹா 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 ஹா, மே மாலும் ஹே, மே மதராசி, மே குஜராத்தி, மே போல் ரஹா ஹூம் அப்படிலாம் நீங்கள் வந்து தெரிஞ்சிருந்தால் ஹிந்தியில் சொல்லணும். அதே போல தான் எல்லா மொழிகள்லேயும் இருக்குது. இதெல்லாம் வந்து மொழி குடும்பங்கள் சமஸ்கிருதத்திலே அல்லது அதுக்கு முன்னே இருந்த இதிலிருந்து வரக்கூடிய இந்த எழுத்துக்கள் தான், எண்கள் தான். தமிழுக்கு தனி எப்பொழுதுமே, ஏனென்றால் மூத்த மொழி. இப்போ இதில் நவ என்ற வார்த்தையை எடுத்துக்கொண்டு அதன் பொருளை நான் விளக்கப் போகிறேன். நவ, நவமி, நவம்பர்.
நவதானியங்கள், நவ கிரகங்கள், இதெல்லாம் வடமொழியிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டது தான். நவ நவ என்றால் ஒன்பது, ஒன்பது கிரகங்கள். 9 கிரகங்கள் இங்கே அடுக்கடுக்காக வைக்கிருக்கிறார்களா? கோயிலில் போனால், சிவன் கோயிலில் போனால் வரிசையாக வைத்திருப்பார்கள். ஆனால் இந்த கிரகங்கள் எல்லாம் அவர்கள் பிளானட்ஸ், இங்கிலீஷில் சொல்ல போனால் பிளானட்ஸ். இதெல்லாம் எங்கே இருக்குது? சூரிய குடும்பத்தில் இருக்குது. எவ்வளவு தூரத்தில் இருக்குது? பக்கத்தில் இருக்கா? பல லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. அதனால் நமக்கு என்ன லாபம் இருக்குது? நீங்கள் போங்க. எங்கே போகணும்? கும்பகோணத்தை சுற்றி அந்த நவக்கிரக கோயில்கள் இருக்கிறது. இல்லை சிவன் கோயில் போனால் அங்கே நவகிரகங்களை வைத்திருப்பார்கள். இல்லை என்றாலும் அவர்கள் நிறுவி விடுவார்கள். எதற்காக? உங்களுக்கு இந்த கிரகத்தினால் தோஷம் இருக்கும், பங்கம் இருக்கும், பாதிப்பு இருக்கும். ஆதலினால் நீங்கள் அதற்கான மந்திரங்களை நீங்கள் சொன்னால், அதுவும் நீங்கள் சொல்லக்கூடாது, அதற்கென்று ஒரு வைத்தியர் இருக்கிறார், ஒரு ஆச்சாரியார் இருக்கிறார், அவர் மந்திரம் சொல்வார், அதுவும் சமஸ்கிருதத்தில் சொல்லுவார். அப்படி சொன்னால்தான் அந்த கிரக பகவான்களுக்கு புரியும். தமிழில் சொன்னால் புரியாது, தெலுங்கில் சொன்னால் புரியாது, மராத்தியில் சொன்னால் புரியாது. சமஸ்கிருதத்தில் சொன்னால்தான் இந்த நவகிரக கடவுள்களுக்கு புரியும். புரியுதுங்களா? ஏனால் உங்களுக்கு அந்த தோஷம் என்றால் அதை நீக்க வேண்டும் என்றால் இந்த மந்திரங்களை அவர்களை வைத்து தட்சணை கொடுக்க வேண்டும். சும்மா சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்காக இலையை பரப்பணும், அரிசியை வைக்கணும், தேங்காவை வைக்கணும், வாழைப்பழத்தை வைக்கணும், ஊதுபத்தி வைக்கணும், பூமாலையை வைக்கணும், ஒரு பிள்ளையாரை வைக்கணும், அதுவும் என்ன மஞ்சள் பிள்ளையாரை வைக்கணும், தோரணங்கள் கட்டணும். இப்படி எல்லாம் செஞ்சால் உங்களுடைய தோஷம் விலகி போகும். இதெல்லாம் நடைமுறையில் இருக்கிறது. கோயில்களுக்கு சென்றும் இந்த நவக்கிரக கோயில்களுக்கு சென்றும் நீங்கள் வழிபடலாம். ஏனென்றால் கும்பகோணத்தை சுற்றி அனைத்து கோயில்களுமே இருக்கிறது. சிலது அருகாமையில் இருக்கும், சில பல தூரத்தில் இருக்கும். திருநள்ளாறு சென்றால் நீங்கள் அங்கே சனீஸ்வரனை நீங்கள் வழிபடலாம். சூரிய பகவான், சூரியன் நம்ம பார்ப்போம், என்றைக்குமே பார்க்குறோம். பொழுது பொழுது தொடருது, பொழுது வந்து விழியுது, எல்லாமே சூரியன் தான். சந்திரன் சந்திர பகவான், வானத்தில் பார்த்தால் நமக்கு தெரியும். இப்படித்தான் எல்லாம் பகவானாக மாற்றி மக்களை நம்ப வைத்தார்கள். எதற்காக? அவர்களுடைய லாபத்திற்காக, அவர்களுடைய பிழைப்புக்காக. நாமெல்லாம் கஷ்டப்படணும், வயலில் கஷ்டப்படணும், இல்லது மாடு இழுக்கணும், அல்ல வண்டியை வந்து ஓட்டணும், கார் ஓட்டணும், ஆட்டோ ஓட்டணும், அல்லது ஏரோப்ளேன் ஓட்டணும், அல்லது ரயில் ஓட்டணும். அப்படின்னா தான் நமக்கு சம்பளம் கிடைக்கும். இல்லை, இவங்களுக்கு உக்காந்த இடத்துல இருந்து இதையெல்லாம் சொன்னால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும், அவர்களுக்கு வருமானம் கிடைக்கும். இதற்கெல்லாம் அதற்காக உருவாக்கப்பட்டது தான் இதெல்லாம். இன்னும் நம்முடைய மக்கள் இதெல்லாம் நம்புகிறார்கள். என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ணவே முடியாது. எத்தனை பேர் வந்தாலும் இதையெல்லாம் அவர்கள் நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே இதையெல்லாம் மனதிலே பதித்து வைத்துள்ளார்கள். அதிலிருந்து மீள்வது கஷ்டம். உலகத்தில் எந்த இடத்திற்கு போனாலும், எந்த நாட்டிற்கு போனாலும் அவர்கள் மனதில் இது கண்டிப்பாக இருக்கும். எனவே நண்பர்களே, இது எனக்கு தெரிந்த விஷயத்தை சொல்லிவிட்டேன். உங்கள் பாடு, இந்த மந்திரம் பாடு, இந்த நவகிரகங்கள் பாடு, ஹிந்தி பாடு, சமஸ்கிருத பாடு உங்களுக்கே. அதை பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன், அவ்வளோதாங்க.